ஏ எனக்கு பயமா இருக்குடி, வாங்கடி வீட்டுக்கு போயிடலாம். ஏய் எதுக்குடி பயப்படுற? ஆதி என்ன சிங்கமா புலியா பயப்படுறதுக்கு? அப்படியெல்லாம் ஒன்று ஒன்றும் சொல்ல மாட்டாண்டி. சரி, உன் மேலே உள்ள நம்பிக்கையில தான் பேச போறேன். பார்த்துக்கோ, ஏதாவது ஒன்றா உன்னை கொண்டு போடுவேன். <laughs> சரிடி. அபி, நாங்கள் அந்த மரத்துக்கு அங்கிட்டு தாண்டி நிற்கிறோம். ஏதாவது ஒன்றா ஒரு குரல் கொடு, வந்துடுறோம். ம் சரிடி.
ஏங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா?
பேசலாங்க, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
அது வந்து அது ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன். எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் பேச தெரியாதுங்க. உங்களை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம். பிடிக்கலன்னா பரவாயில்ல, நான் டீசெண்டாக ஒதுங்கிக்கிறேன். உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லிருங்கங்க.
உங்களை பிடிக்காதெல்லாம் இல்லைங்க, உங்களே பார்த்ததுலேருந்து எனக்கு பிடிக்கும். இருந்தாலும் நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, அதனால தான் எனக்கு பேசுறதுக்கோ பழகுறதுக்கோ பயம். முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட யாராக இருந்தாலும் பேச பயப்படுவாங்கல்ல.
நான் ஒன்றும் முன்ன பின்ன தெரியாதவன்லாம் கிடையாதுங்க, பிரியாவோட அண்ணன் தான்.
ஆ, நீங்கள் சொல்றது உண்மையா?
அட ஆமாங்க.
பிரியா, அடியே பிரியா. ஏண்டி என்னமா நடிப்பு நடிக்கிறவங்க கிட்ட? உன்னமா தாண்டி நடிக்க கத்துக்கணும்.
அபி
என்னடா என்ன?
டா.
ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? எப்படி இப்படியெல்லாம் கூட இருந்துகிட்டு ஏமாத்த உங்களுக்கெல்லாம் மனசு வருது? அவ உன் அண்ணனா இல்ல, என்கிட்ட ஏண்டி சொல்லல? அது வந்து அபி சொல்லியிருக்கணும் தாண்டி. நான் சொன்னா எங்க நீ என் கூட பேச மாட்டியோ தாண்டி உன்கிட்ட நான் சொல்லல. போதண்டி நிறுத்துங்க உன் அண்ணன் தங்கச்சி நாடகத்தை. இந்த புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற கதையா? என்கிட்ட ஃப்ரெண்டாவும் நடிச்சிருக்கா, அண்ணன் கிட்ட தங்கச்சியாவும் நடிச்சிருக்கா. எப்படி உனக்குலாம் இப்படி நடிக்க மனசு வருது? அப்போதான் இவன் தான் எங்க அண்ணன் சொல்லியிருந்தா நான் என்ன வேண்டாம் நான் சொல்லியிருக்க போறேன்? ச்சே, நான் எவ்வளோ பயந்துட்டே தெரியுமா அபி. இனி விளையாட்டு கூட இப்படி பேசாதடி, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? பின்ன என்னடி, உன் அண்ணன் தானே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. ஆனா ஆதி எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. ஆனா உன் அண்ணன் தானே எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நானும் சீக்கிரம் ப்ரப்போஸ் பண்ணியிருப்பேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ தெரிய வந்துச்சுல, அது போதும். நீங்க போங்க, நான் பேசிட்டு வரேன். இனி எனக்கு எந்த பயம் இல்லை. சரிடி, ஒரேதா பேசாம கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு விட்டு வைங்க. ஏன்டா ஃப்ராடு பேலே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல முன்னாடியே.
என்னடி வாடா போடான்னு சொல்ற?
அப்படிதான்டா சொல்லுவேன்.
போடி குட்டாச்சி. அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு.
சரி, அப்போ இனி நம்ம பேசலாமா?
சரிடா, உன் தங்கச்சி நம்பர் என்கிட்ட இருக்குல்ல, அவகிட்ட நீ நம்பர் வாங்கிக்கோ, நான் கொடுக்க சொல்கிறேன்.
ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்களோ?
அவளை உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறேன்டா.
சரிங்க மேடம்.
சரி, டைம் ஆச்சு, அப்போ நான் போயிட்டு வரட்டுமா?
வா, உன்னை கொண்டு போய் பைக்கில் விட்டுட்டு வரேன்.
போடா டேய், உன் தங்கச்சியோ உங்களோட பைக்கில் வரமாட்டா போல இருக்கு. அவ சொல்லியிருக்கா, ஆனால் நீ தான் வந்தேன்னு எனக்கு தெரியாதுல்ல, நான் வரமாட்டேன்ப்பா.
ஏன் அவளை தாண்டி எப்படி கூட்டிகிட்டு போவேன்? நீ என் தங்கம் இல்லை, உன்னை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போறேன், வா.
இது மட்டும் உன் தங்கச்சி காதுல கேட்டுச்சு கொண்டு போடுவா.
ஐயோ, அவ ராட்சசி, சொல்லிடாத.
சரிடா, வரட்டுமா?
போய் குட்டச்சி.
என்னடா?
ஏய் பார்த்து போடி, அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரி.
சப்பா, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு. இரு மனசு ஒரு மனசு ஆனதே அப்பா.